இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க
போன் அவர்கிட்டே இருக்குது.
我你家有到了吧？
இரு, எப்படி
刚刚那个个，别吧别吧，别打过来你。
ஏய் விழுந்துருடா.
வீடியோ எடு.
அங்க பாரு எப்படி சாப்பிடுதுன்னு.
சண்டை பொண்ணு வருது.
我我那都都比赛哇，紧张啊！
நீ குட்டி பத்தியா? அச்சா பாரு ஜிலேபி.
我没动呀，我没动
அப்புறம் தெரியும்.
அது அது மீன் jalebi பக்கத்துல வரும்போது டப்புன்னு ஜிலேபி வந்துருது.
了，你 讲啊，没呀，那本来
அது எடு, அங்கதான் பெருசு பெருசா இருக்கும்.
我带。
பொரி தானே முடியும்.
ரெண்டு பேரும் இங்கேயும் நினைச்சிட்டு
குட்டி இது இது பெருசு.
哎，啥啥吧，从头了你又到了呢，又到了呢。
காயக்கடி வா.
எப்படி சாப்பிடுறது? கடிச்சிரும் சுட்டு போ.
பெருசு.
தெரியலப்பா, அஞ்சு கிலோ ஆறு கிலோன்னு
ம்
ஏன்னா வித்தா வாங்குவாங்களே வளர்க்கறதுக்கு.
வித்தாச்சுடா.
ம் இவ்வளோ எவ்வளோ பெருசு
啊哈哈，带诺就去。
கொட்டடா மாட்டியா கொட்டடா.
இது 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 வந்துச்சு பாரு.
ஏய் நீ மூளை இல்லாதனே.
பா, உன்னை பார்த்தா பயப்படுது.
உன்னை ஓட்ட அப்படி ஒரு பத்தி ஆட்ட மூணு அப்படி ஒரு பத்தியா
நீ என்ன நீ புடிச்சிட்ட டப்புன்னு.
நீ பயப்படுது.
வந்துட்டான் பாரு. குட்டி ஓடி போறாங்க வந்து வரும்போது.
哦，还不不来也不来也啊！喂喂，这这，别别别，别别别别，别கொஞ்சம் வை சேர்த்து காய் ஏதோ தவாங்க இல்லை காய் தவாங்கண்ணா பனி காய் பனி கேடையா அப்படின்னா போய் எழுத்த விட்டியாவா?
வந்துச்சு பாரு, டப்புன்னு சொல்ற. வந்துச்சு போங்க. இதோ பக்கத்துல பாரு டேய். ஜிலேபி தான்டா டப்பு டப்புன்னு அடிக்குது.
ஆ அவே அவே ஆ ஓ அவே அவே ஜேதை ஆ அவே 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 மிஞ்சான் மிஞ்சான் துக்கு விஷயம் எழுத்த ஆகணும்.
ஆனா மீன் நிறைய சாப்பிட்றாங்க. அங்க பாரு, ஐயோ வாயே பழந்துக்கிறான் பாரு.
குட்டி மீன் தான் வந்து அவ்வளோ பெருசாகுது.
அங்க பாரு, அங்க துள்ளி குதிக்குது.
ஈரே நான் பொறி போடுற மாதிரி கீழே இருக்கு.
வச்சு நிமித்தி எடுத்துருவேன் அதுல.
இங்க பாரு, இங்க பெருசு.
ஐயோ, ஏய் ரெண்டு பேரும் கடிச்சிரும் மீன்லாம். எங்க பாரு வாய், எங்க பாரு எவ்வளவு பெருசு.
மித்திரனை புட்டிச்சே நிக்கணும்.
உக்காரு அப்படியே, உக்காரு உக்காரு அப்படியே. ஏய் இங்க பொரிய போடுங்களேன், ஒரு இடத்துல போட்டாதானே.
ஏய் மித்ரா, ஜிட்டி இங்க வா, இங்க இருக்கு பாரு மீன்.
ஏய் மித்ரா இங்க வா, இங்க இருக்கு பாரு மீன். மித்ரா இங்க வந்து போடு, நீ வந்து. யார் போடு போடு.
ஜுட்டு ஏந்திரி.
ஒரு நிமிஷம் போய்
ஆமாம் அங்கிள்.
போதும் போதும் ஜுட்டு. பூமி புடி பூமி.
மனுஷன் இதெல்லாம் பிடிக்க மாட்டாங்களா ராஜா?
வளர்ப்பு மீனாக இருக்கு அங்கிள்.
மித்ரன் விழுந்துட்டீங்கன்னா அந்த பெரிய மீன் முழுங்கிரும். ஆமா, உங்களை
இங்க பாரு, இது பெருசா இருக்கு. இங்க பாரு ராஜா, இந்த மீன் பெருசா இருக்கு.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேங்க.
தள்ளி விடுறான் பாரு.
உன் புள்ளதான் திமிரு எடுத்து அவனை போய் தள்ளி விடுது. அவன் இவனை தள்ளி விட்டா.
இன்னும் பத்து ரூபாய்க்கு வாங்கி சொல்லு பொரிய.
ம் போதும் புடு,
போதும் கிளம்பலாம் அங்கிள்.
போதும் போதும் விடு. எவனோ சம்பாதிக்கிறது. போங்க போலாம்.
போதும் போதும்.